வணக்கம். ஹைதராபாத் போலீசாரால் சென்ற வாரம் கைது செய்யப்பட்ட மாஃபியா கேங் லீடர் சுல்தானின் வலது கையான இம்ரான் கானுக்கு இந்த வாரம் நார்கோ அனாலிசிஸ் பரிசோதனை செய்யப்படும் என்ற செய்தியை டிஜிபி ராஜ்குமார் அவர்கள் மறுத்துள்ளார்.
மக்சத், நாங்கள் உனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குற டாக்டர். பயப்படாமல் எல்லா விஷயத்தையும் நீ தைரியமாக என்கிட்ட சொல்லலாம்.
Can we proceed?
இதில் உன்னோட பங்கு என்ன?
நான் real arms, weapon supply, hawala business இதெல்லாம் நான் டீல் பண்ணுவேன். ட்ரக்ஸை வந்து அன்வர் கான் டீல் பண்ணுறான்.
இன்னும் யார் யாரெல்லாம் இருக்காங்க?
கல்கத்தாவில் ரஷீத், மும்பையில் ரியாஸ் கான், மேரட்டில் அஹமதுல்லா கான்.
இப்போ இங்கே எதுக்கு வந்திருக்க?
கிரிக்கெட் பெட்டிங்ஸில் எங்களுக்கு வர வேண்டிய பணம் 1500 கோடி ரூபாயை கலெக்ட் பண்ணி சிங்கப்பூருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோம்.
அந்த பணம் சிங்கப்பூர்ல இருந்து எங்கெல்லாம் போகுது?
லிபியா, பாகிஸ்தானில் இருக்கிற எங்கள் அக்கௌண்ட்ஸ்க்கு.
ஏதோ கிரிக்கெட் பெட்ல வந்த பணம்னு சொன்னியே, அதை பத்தி சொல்லு.
அது அது மும்பையில் இருக்கிற கேங்கை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். வெப்பன்ஸை பற்றி கவலைப்பட வேணாம்னு சொல்லிடு.
Okay.
ஓகே, அதெல்லாத்தையும் நானே சப்ளை பண்ணிடுறேன்.
Yep.
ஓகே, அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டோம், மற்றபடி எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன்.
Follow your suggestions and me and Michael will look after that.
Mister Michael, இந்த இயர் கரெக்ட் டைமுக்கு வெப்பன்ஸை நீங்கள் டெலிவரி பண்ணிடணும். அதுவும் பவர்ஃபுல் வெப்பனாக இருக்கணும்.
Weapon is not a problem, sir. The security is very tight. So you need to speak to someone in India to make it easier to deliver.
கான்சன்ட்ரேஷனை divert பண்ணுறது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. Mister George,
George.
if you want to enjoy, go and enjoy. Stefe, take him inside and give him good time. Go, Mr. George. Hey, Elias.
Bye.
இந்தியாவில் கிரிக்கெட் பிஸ்னஸ் எப்படி இருக்கு?
50 to 60% business down ஆயிடுச்சு பாய். இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் காம்படிஷன் பயங்கரமாக இருக்கு பாய். ரொம்ப கஷ்டமாக இருக்கு பாய்.
எலியாஸ், உனக்கு பிடிச்ச டிஷ் வந்திருக்கு.
பாய்,
என்ன ஷாக் ஆயிட்டியா? தந்தூரி சிக்கனுக்கு பதிலாக உன் பார்ட்னரோட தலை வந்திருக்குன்னு பாக்குறியா? நீ நம்பிக்கையானவன் நினைச்சு இந்தியாவில் இருக்கிற கிரிக்கெட் பிசினஸ் உங்ககிட்ட கொடுத்தா, இவனுக்கு ஏதோ 4 பொலிட்டிக்கல் லீடர்ஸ் தெரியுங்கிறதுனால இவனை வச்சு என்னையே ஏமாத்த பாக்குறியா இலியாஸ்? டேய், எங்கிட்ட இருக்கிற பொண்ணுங்க மாதிரி மரணம் கூட அழகாத்தான் இருக்கும். இப்ப சொல்லு, ஐபிஎல் கலெக்ஷன்லாம் என்ன ஆச்சு?
பாய், என்ன மன்னிச்சிருங்க பாய். பாய், என்ன மன்னிச்சிருங்க பாய். என்ன மன்னிச்சிருங்க பாய்.
நீ சிங்கப்பூருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு நினைச்ச 1500 crores எங்க இருக்கு?
சிட்டிக்கு வெளியே.
சார், மினிஸ்டர் உங்களை அர்ஜென்ட்டா சேம்பருக்கு வர சொன்னார் சார்.
நெருப்பா இருக்கிற ஆபீசர் சாக்கடையா இருக்கிற மினிஸ்டரை பார்க்க வராரு. ஃப்ரேமை ஃபிக்ஸ் பண்ணி இவர் ஃபியூச்சர் எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
வாயா வா. அந்த சுல்தான் ரொம்ப பயங்கரமான ஆளுதாயா. ஒருத்தன் 100 கோடி ரூபாய் சம்பாதிச்சானா அந்த பணத்தை கொண்டு போய் சுவிஸ் பேங்க்ல போய் போடுவான். இவன் என்னடானா யாருக்கும் சந்தேகம் வரக்கூடாதுன்னு கார்பரேஷன் ஸ்கூல் வாட்டர் டேங்க்ல கொண்டு போய் போட்டிருக்கான். இவர் எதுக்கு வர சொன்னோம்?
இதுக்குதான் சார்.
இதை குடியா. இவன் பேரு தனசேகரன், வயசு 22. பிக் பாக்கெட் அடிக்க வேண்டிய வயசுல கோடி கோடி அடிச்சிட்டு இருக்காயா. பிளாக் மணி எவன்கிட்ட இருக்கோ அவனை தான் டார்கெட் வச்சு அடிக்கிறான். பணம் போச்சுன்னு கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது, போனா போச்சு நிம்மதியா இருக்க முடியாது. ஏயா உங்களுக்கு காட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்க டெரரிஸ்ட தேடி கண்டுபிடிக்க தெரியுது, ஊருக்குள்ள சுத்திட்டு இருக்க சின்ன பிள்ளை பிடிக்கிறதுக்கு துப்பு இல்ல. எனக்கு ஒரு சின்ன டவுட்டியா, அவனுக்கு சொந்தம் பந்தம்னு சொல்லிக்க யாருமே இல்லையா, இவ்வளவு பணத்தை கொண்டு போய் என்ன பண்ணுவான்?
அனாத ஆசிரமங்களுக்கும் சோஷியல் சர்வீஸ் ஆர்கனைசேஷன்ஸ்க்கும் கொடுக்குறான் சார்.
கடத்தங்க எடுத்து வழி பிள்ளையார் குடைச்ச மாதிரின்னு சொல்லு. இவனை இப்படியே விட்டா ரொம்ப டேஞ்சர் ஆயிடுவியா. முதலத்துக்கு உள்ள போடு.
கார்பரேஷன் ஸ்கூல் வாட்டர் டேங்க்ல கிடைச்ச 1500 கோடி ரூபாயை கவர்மெண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த கேஸ் எடுத்துக்கிறேன் சார்.
ஏயா, சின்சியாரிட்டிக்கு ஒரு அளவு வேணும். கார்பரேஷன் ஸ்கூல் டேங்க்ல இருக்கிற பணம் எங்க போகுது? அங்க இருக்கிற பணம் டைரக்டா இவருடைய டேங்குக்கு தானே வரப்போகுது. மக்கள் பணம் மக்கள் பிரதிநிதிகிட்ட போய் சேரப்போகுது. அதானே இன்றைய அரசியல்.
இத பாரு, அந்த மஜீத் கேஸை பாக்குறதுக்கு ஒரு ஐபிஎஸ் ஆபீசர் அப்பாயின்ட் பண்ணிட்டேன். நீ அவனை பிடிக்க பாரு.
கூடிய சீக்கிரம் இவன் போட்டோவுக்கு ஃப்ரேம் பண்ணிடுவாங்க. என்ன சார் இது, கொஞ்சம் கூட ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாம போறாரு. நீங்க அந்த கேஸை பத்தியும் டிரான்ஸ்ஃபர் பத்தியும் சொல்லவே இல்லையே.
<laughs> யோ, இதுதான் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். வந்தான், சல்யூட் அடிச்சான், கேஸை பத்தி பேசின போயிட்டான். <laughs> நீ பெரிய ஆளியா. நீ பாப்ப பார்க்காத மாதிரி இருப்ப, நீ கேப்ப கேட்காத மாதிரி நடிப்ப, உனக்கு தெரியும் தெரியாத மாதிரி இருப்ப. பிஏனா உன்ன மாதிரி தான் இருக்கணும்.
ஏதுடா இவ்வளவு பணம்? எங்க கிடைச்சது? யார் கொடுத்தாங்க?
எங்க அண்ணா தான் படிப்பு செலவுக்காக எனக்கு கொடுத்தாரு.
அண்ணனா? யாரா அவன்? எங்க இருக்கான்?
தனா, உன்னை பத்தி போலீஸ்க்கு தெரிஞ்சு போச்சுடா.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் சார். வீட்டுல கல்யாணம் வச்சிருக்கீங்களா, போய் அந்த வேலையை பாருங்க.
நீ கொள்ளடிக்கிற பணத்தை எல்லாம் அனாதாசிரமத்திற்கும் என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்களும் கொடுத்துற. உன் எதிர்காலத்தை பத்தி யோசிக்க மாட்டியாடா?
ஏன் யோசிக்கல? சின்ன வயசுல ஒருவேளை சாப்பிட்டாலும் படிச்சு பெரிய ஆள் ஆகணும்னு அனாத ஆசிரமம் போய் சேர்ந்தேன். ஆனா அந்த ஆசிரமத்துக்கு உதவி செய்யறதுக்கு ஒரு நல்ல மனுஷன் கூட கிடைக்கல. அப்பதான் என் ஃபியூச்சரை பத்தி டிசைட் பண்ணேன். இந்த பிளாக் மணி ஒரு வீட்ல இருந்தா அவன் குடும்பம் மட்டும்தான் முன்னேறும். அதை அடிச்சு என்ன மாதிரி அனாதைங்களை படிக்க வச்சேன்னு வைங்க, 100 பேரோட வாழ்க்கை நல்லா இருக்கும்.
நான் இப்ப பேசுறது எல்லாம் உன்னோட வாழ்க்கைய பத்திடா.
இதை பாருங்க, பணமா ஜொலிக்கிற அந்த பில்டிங் இருக்கிற வரைக்கும் நானும் பணக்காரன் தான். என்ன ஒண்ணு உங்களுக்கு மெயின் டோர் என்ட்ரி, எனக்கு பேக் டோர் என்ட்ரி. ஆனா என்ன மாதிரி ஆளுங்களுக்கு இந்தியால ஃபியூச்சர் சூப்பரா இருக்கு தெரியும்ல. சரி சார், நீங்க போய் உங்க கல்யாண வேலையை பாருங்க, எனக்கும் நிறைய வேலை இருக்கு. டேய் கோவிந்து, ஸ்ட்ராங்கா ஒரு டீ போடுறா. ஹலோ சார், அவன் எங்க தேடினாலும் கிடைக்க மாட்டான். அவன் ஸ்டாமினா குறைஞ்சாதான் உங்க கையில கிடைப்பான். என்னோட ஸ்டாமினா 4 கிலோமீட்டர். அவ்வளோ டிஸ்டன்ஸ் ஓடி வந்து என்னை பிடிக்கிறதுக்கான எனர்ஜி உங்கள யாருக்காவது இருக்கா?
ராஸ்கல்!
என்ன சார் செத்த கோழி மாதிரி சுருண்டுட்டீங்க, அவ்வளோதானே? 2 கிலோமீட்டர்லயே உங்க ஸ்டாமினா டவுன் ஆயிடுச்சே.
என் ஸ்டாமினா விடு, உனக்கு எவ்வளோ ஸ்டாமினா இருக்குன்னு பார்க்கறதுக்கு தான் வந்தேன்.
ஏன் ஸ்டாமினாவை பார்க்கறதுக்கா? எதுக்கு சார்?
நீ ஒரு திருட்டு வேலை பண்ணணும்.
என்ன சார் சைடில் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டிங்களா?
அந்த அளவுக்கு டைமும் இல்லை, அந்த அளவுக்கு பொறுமையும் இல்லை. உன் பிளாக் மணி கான்செப்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா. மினிஸ்டர் வீட்டில் 1500 கோடி ரூபாய் இருக்கு. அதை மட்டும் நீ அடிச்சா எத்தனையோ அனாதை குழந்தைங்களுக்கு நல்ல வாழ்வு கிடைக்கும்டா. செய்ய முடியுமா?
சொல்லிட்டீங்கல்ல, கச்சிதமா முடிச்சிடலாம்.
லுக் மேன், அது அவ்வளோ ஈஸி இல்லை. மினிஸ்டர் வீட்டை சுற்றி டைட் செக்யூரிட்டி இருக்கும். அவங்க கிட்ட மாட்டினா உன்னை பீஸ் பீஸா கைமா பண்ணிடுவானுங்க. ஆஃப்டர் ஆல் நீ தனி ஆளு, உன்னால எப்படி உள்ள போக முடியும்?
தனி ஆளுதான், ஆனா நாங்கெல்லாம் தண்ணியிலேயே வெண்ணெய் எடுக்கிறவங்க. என் பாஸ் என் கூடவே இருக்காரு.
ஏண்டா உனக்கு பயம்னா என்னன்னே தெரியாதா?
என்ன சார், என் கண்ணில் உங்களுக்கு பயம் தெரியுதா, இல்லை என் கான்ஃபிடென்ட் தெரியுதா?
கண்ணுல கான்ஃபிடன்ஸ் தெரியணும், பயம்னால என்னன்னு தெரியக்கூடாது. அப்படிப்பட்டவன் கிடைக்கிற வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருக்க தயாரா இருக்கேன். அப்படிப்பட்ட ஒருத்தன் உனக்கு எங்க கிடைக்க போறான்? எப்படி கண்டுபிடிக்க போறியோ? நிச்சயமா தேடி கண்டுபிடிப்பேன்.
The great thread robbery.
ம்
Commissioner, உனக்கு அதான் அர்த்தம் புரிஞ்சுதா?
ஒன்றும் புரியல.
உனக்கு புரியணும்னா இதை குடிக்கக்கூடாது, அதை குடிக்கணும்.
ம் வேற எதை குடிக்கணும்? ம் எப்போ?
இப்போ இல்லை, இங்க ஒரு பெரிய திருட்டு ராபரி நடக்க போகுது. நீங்க ரெண்டு பேரும் அலர்ட்டா இருந்து அதை பிடிக்கணும். அதுக்கப்புறமா இதை குடிக்கலாம்.
ராபரியா?
எஸ் எஸ்.
இங்கேயா? இவன் ஒருத்தன்.
நீ புரிஞ்சு திரும்பணியா இல்ல புரியாம அந்த பக்கம் திரும்பணியா? உன் ஃபேஸ் ரியாக்ஷனே எனக்கு சுத்தமா புரியல. மொத்தத்துல நீ கன்ஃபியூஷன்ல இருக்க. அதை நான் கிளியர் பண்றேன்.
ராவ அடிச்சாலும் ஏற மாட்டேங்குது, மிக்சிங் பண்ணாலும் ஏற மாட்டேங்குது. காலி ஆயிடுச்சு.
என்னடா
உள்ள நயன்தாரா மட்டும் இருக்காங்களா இல்லை பிரபுதேவாவும் இருக்கிறாரா?
இது நயன்தாராவோட வீடு இல்ல, மினிஸ்டரோட வீடு. போ போ.
ஓகே, நீ காட்டில் தான் போ, நான் ஷூட்டிங்கில் போய் பார்த்துக்கிறேன். Daddy mummy
ஏய்
ஏய், அவனே போட்டு போயிட்டா நீ வேற.
என்ன வேணும்?
அப்படியே போலீஸ் ட்ரெஸ்ல வந்து ஒரு கனமான பொருளை உருட்டி விடுவான்.
எப்படி?
அப்படி
ம் ஆ
தெரியல.
ம்
அடங்க மாட்டேங்கிறானே.
ஏய், ம் ம் அதுக்கப்புறம் என்ன நடந்தது?
Water sir.
அது வரைக்கும் தான் ஃப்ரேம்ல தெரிஞ்சது. இனிமேல் லைவா தான் பார்க்கணும். Same thread. அம்மா
ஹலோ கண்ட்ரோல் ரூம், மினிஸ்டரோட வீட்டில் சடன் அட்டாக். உடனே ஃபோர்ஸ் அனுப்பி வைங்க. ஓவர்.
போலீஸ் தம்பி, அதை பிடிச்சி இழுக்காத, சத்தம் வரும். அந்த மினிஸ்டரு பணத்தை எல்லாம் சம்பிள ஒளிச்சு வச்சுட்டு போயிருக்கான். அதுக்குள்ள ஒரு ஃபுல் பாட்டில ஒளிச்சு வச்சிருக்க, அதை எனக்கு எடுத்தறியா? கம்பெனிக்காரங்க இதுக்கு ஒரு பக்கம் தான் ஓட்டை வச்சிருக்கான். எவனோ ரெண்டாவது ஓட்டையும் போட்டான். ஆனா நான் கம்பெனிக்காரன் வச்ச ஓட்டையில தான் குடிச்சுக்கிட்டு இருக்கேன். Do your duty. குடிகார பையன்.
சார்,
என்னையா குடிக்க போறியா?
ஒரு ஐடியா. அது இல்லை சார், வெளியே எத்தனை பேர் இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. நம்மளும் எந்த டெசிஷனும் எடுக்க முடியல. அதனால நான் வேன் எடுத்துட்டு போய் கேட்டை உடைச்சு வெளியே போயிடுறேன். அவங்க அதில் ஷாக் ஆயிடுவாங்க. அந்த டைம்ல நீங்க அட்டாக் பண்ணிடலாம்.
குட் ஐடியா, உடனே செய்.
Thank you sir.
Guards, position.
எக்ஸ்கியூஸ் மீ, இங்க என்ன நடக்குதுன்னு இப்போவாது புரியுதா? இந்த ஆந்த மொழிக்கு என்ன அர்த்தம் புரியுதா புரியலையா? இந்த எக்ஸ்பிரஷனை மினிஸ்டர் கொடுப்பாரு. உன் கை இந்த அளவுக்கு ஷேக் ஆகுதுன்னா கைக்கு எந்த அளவுக்கு வேலை கொடுத்துருப்பேன்னு இதுல இருந்தே தெரியுது. ஆமா.
வயசான காலத்துல ஊருக்கு எதுக்கு போற?
ஹைதராபாத்ல சத்யநாராயண பொண்ணுக்கு கல்யாணம் சொல்லி பத்திரிக்கை அனுப்பியிருக்காண்டா. அதுக்கு நான் போகணும். கல்யாணத்துக்கு போனா சொந்த பந்தங்களை பார்த்த மாதிரியும் இருக்கும்ல. காருக்கு ஒரு டிரைவரை மட்டும் அனுப்பி வை.
அந்த இடம் ரொம்ப தூரம், வழியெல்லாம் குண்டும் குழியுமா கல்லும் மண்ணுமா இருக்கும்.
கார் தாண்டா போகுது, உனக்கு என்னடா வந்தது?
கார் போச்சுன்னா நான் வீணா போயிடுவேன்.
நீ ஏன்டா வீணா போற?
உனக்கு வீடு வாங்கி கொடுத்தது வேஸ்ட், கார் வாங்கி கொடுத்தது வேஸ்ட், நான் துபாயில இருந்து சம்பாரிச்சு அனுப்புறது எல்லாமே வேஸ்ட் தான்.
ஆமாண்டா, உயிரோட இருக்கம் பாரு, நானும் உனக்கு வேஸ்ட் தான்.
இந்த வயசான காலத்துல எங்கேயும் போவேணா, வாங்கி கொடுத்திருக்க வீட்டை ஒழுங்கா பாத்துக்கோ.
ஆமா, பெரிய மாளிகை வாங்கி கொடுத்துருக்க பாரு. அடச்சி போன வை. ஒரு வீட்டை வாங்கி கொடுத்துட்டு எப்ப பார்த்தாலும் இது. ஐயோ, இந்த கண்ணாடி எங்க போச்சோ? வயசானதுனால கண்ணாடி இல்லைன்னா ஒண்ணுமே தெரியாது. இத வேற எங்க வச்சு தொலைஞ்சனோ? எங்க இருக்கும்? யாரு யாரு திருடனா?
பாட்டி பாட்டி பாட்டி, இந்தாங்க கண்ணாடி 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 போட்டுக்கோங்க, கண்ணாடி போட்டுக்கோங்க.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், நீ திருடண்டா திருடண்டா, எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. ஒரு தடவை என்ன பாருங்களேன். என்ன பார்த்தா திருட மாதிரியா தெரியுது?
நீ யாரு தம்பி?
சாஃப்ட்வேர் இன்ஜினியருங்க.
இன்ஜினியரா இருந்துட்டு இப்படி வைக்கப்படுற. இப்ப எதுக்காக இங்க வந்த?
வீடு வாடகைக்கு.
அதுக்காக இந்த நேரத்துலயா?
எங்க வேலை அந்த டைம்ல தான் முடியுது பாட்டி.
எப்பா, நீ எந்த நேரத்துல வந்தாலும் சரி, நான் வீடெல்லாம் வாடகைக்கு கொடுக்க முடியாது.
கல்யாணத்துக்கு ஹைதராபாத் போக முடியலங்கிற டென்ஷன்ல தானே எனக்கு வீடு தர மாட்டேங்கிறீங்க, அப்படிதானே?
அது உனக்கு எப்படி தெரியும்?
உங்களை அந்த கல்யாணத்துக்கு நான் கூட்டிட்டு போறேன், அப்ப தருவீங்களா?
என்னது, நீ கூட்டிட்டு போறியா?
உங்க மேல சத்தியமா.
அப்படின்னு இந்த வீடே உனக்குதான்ப்பா.
Thank you.
அது சரி, வீடு கிடைச்சிருச்சுன்னு என்ன கூட்டிட்டு போறேன்னு சொல்லி ஏமாத்திர மாட்டல்ல?
சிச்சி, அதெல்லாம் பண்ண மாட்டேன். ஆமா பாட்டி, நம்ம வீட்டை பூட்டிட்டு கல்யாணத்துக்கு போயிட்டோம்னா திருடனுங்க யாராவது வந்துட்டா?
திருடனா? இந்த பக்கம் ரஜினிகாந்த் வீடு, இந்த பக்கம் உலகநாயகன் வீடு, பின்னாடி அம்மா வீடு, முன்னாடி சீஃப் மினிஸ்டர் வீடு.
ஓஹோ, அப்போ சூப்பர்.
சூப்பர் செக்யூரிட்டி இல்ல
அப்படின்னா சேஃப் தான்.
பின்ன.